ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி முனிசிபாலிட்டி கார்பரேஷனுக்கு உள்பட்ட இடம், பாளையங்கோட்டை தாலுகா, கிருஷ்ணாபுரம் வில்லேஜுங்க. கிருஷ்ணாபுரம் வில்லேஜில் அந்த ஆச்சி மடம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து கேடிசி நகரில் இருந்து உங்களுக்கு வந்து அந்த ரவுண்டபோர்ட்லேருந்து ரெண்டு பக்கம் ரோடு பிரியுது. ஒன்று தூத்துக்குடி, இன்னொன்று திருச்செந்தூர். ரெண்டுமே வந்து ஹைவேஸ் தான். இந்த ஹைவேல தூத்துக்குடி ஹைவேல ஆச்சி மடத்துலேருந்து பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் கம்ப்ளீட்டாக வீடு. மொத்தம் இதில் நாற்பது ஏக்கர் இருக்குது. ரயில்வே லைனில் அண்டர் கிரவுண்டு தாண்டி மேலே வரவும் அந்த நேராக நீங்கள் பார்க்குறது மொத்தம் எழுபத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் வரும். எழுபத்தி ரெண்டு அடி அந்த ஃப்ரண்டேஜ் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மங்கம்மா சாலை. நம்ம லேண்டு சுமாராக ஒரு கிலோமீட்டர் மங்கம்மா சாலையிலேயே இந்த தார் ரோட்டில் இருந்து, அதாவது இந்த ரயில்வே லைன்லேருந்து உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் ஓடி வந்து நம்ம மேலே ஏறும் பாருங்கள், வந்து அப்படியே இதெல்லாம் நம்முடைய லேண்ட் தான். இந்த லேசாக ஒரு பள்ளம் தோண்டி இருக்குல்ல பாருங்கள், அதுலேருந்து நான் வண்டியை மூவ் பண்ணி கொண்டு போகிறேன். இப்போ போகிறது வந்து மங்கம்மா சாலை. உங்களுக்கு அந்த ரயில்வேக்கு அந்த பக்கம் வரைக்கும் வந்து வீடு வந்திருக்குது. ரயில்வேக்கு எந்த பக்கமும் வீடு வந்திருக்குது. இந்த நாற்பது ஏக்கரில் மட்டும்தான் வீடு இல்லை. நான் கொஞ்சம் கூட ஃப்ரண்டில் போகும்போது நீங்கள் உங்களுக்கு வந்து வீடு வந்து பார்க்கலாம். இங்கேயும் வீடு வந்தாச்சு. மிக குறைந்த விலை, ஒரு சென்ட்டுக்கு வெறும் எழுபதாயிரம் ரூபா தான் கேட்காங்க. நாற்பது ஏக்கர் இருக்குது, வெறும் எழுபதாயிரம் ரூபா ஒரு சென்ட்டுக்கு. ஏக்கருக்கு எழுபது லட்சம். பாருங்கள், மங்கம்மா சாலையில் தான் இந்த ஓடை அமைச்சிருக்காங்க. நல்ல மங்கம்மா சாலை, நல்ல செம்மண் நிலம். இந்த ரயில்வே ட்ராக்குக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஆறு லட்சம் ரூபாய்க்கு இருக்குங்க. இந்த ரயில்வே ட்ராக்குக்கு இந்த பக்கம் அண்டர் கிரவுண்டில் கூட வந்து மேலே வந்து வந்தாச்சுனால் அப்படி நேரே போனால் சிவந்திப்பட்டி போயிடும். பாருங்கள், நம்ம பிளாட்டுக்கு பக்கத்தில் இடதுபுறமாக தூரத்தில் தெரியுது ரயில்வே ட்ராக்கு அந்த பக்கம். ரயில்வே ட்ராக்கோடு சேர்ந்து நமக்கு ரயில்வே ட்ராக் வரைக்கும் இந்த இடம் இருக்குது.
நம்முடைய இந்த நிலத்தோடு சேர்ந்து பார்க்கும்போது உள்ளே போக போக என்ன வீடுகள் வரப்பட்டு பார்த்தீங்களா? இங்கேயும் வீடு இருக்குது. ஆனால் வெறும் மிக குறைந்த விலையில் இந்த விலை இருக்குது. பிளாட்டு போடுறவங்களுக்கு இது பெஸ்ட்டு, நல்ல லாபத்தை எடுக்கலாம். நாற்பது ஏக்கர் மொத்தமாக தான் கொடுப்பாங்க. பார்த்தீங்களா? பக்கத்தில் வீடெல்லாம் அமைஞ்சிருக்குது. இது ரயில்வே ட்ராக்கு இந்த பக்கம், நம்ம லேண்ட் எங்கே இருக்கோ அந்த சைடு. இது மங்கம்மா சாலை. நாம் அங்கேருந்து தான் வந்தோம், அந்த சைட்லேருந்து. ஸோ நல்ல ஒரு இடம் நண்பர்களே. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள். ஒரே குடும்பத்தை சார்ந்த வெறும் ஐந்து கையெழுத்து தான் வரும். வெளி ஆட்கள் யாருமே கிடையாது, ஒரே குடும்பம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு ஈஸி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பக்கத்துலலாம் வீடு தான். இந்த மாதிரி விலையில வந்து உங்களுக்கு கிடைக்காது. பிளாட் போடுறவங்களுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பாக உள்ள நிலம். முற் சுற்றிலும் வீடு. ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு ஆயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்து இருக்குது. Okay, thank you.